கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் இரண்டு இருபத்தி ஐந்து. தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். Exodus two twenty five. And God looked upon the children of Israel and God acknowledged them என்று வாசிக்கிறோம். எகிப்திலே எகிப்தியனை ஒருவனை கொன்று போட்டு பார்வோனுக்கு பயந்து மீதியான் தேசத்திற்கு வந்த மோசே திருமணம் முடிந்து அங்கேயே இருந்த நேரத்தில் எகிப்தின் அரசன் மோசேயை கொன்று போட தேடி வந்தவன் மரித்து போகிறான். இஸ்ரவேல் புத்திரரின் தவிப்பும் முறையீடும் சத்தமும் தேவ சந்நிதியிலே சென்று எட்டுகிறது. தேவன் அவர்களது பெருமூச்சை கேட்டு அவருடைய முற்பிதாக்களோடு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். தேவனுடைய காலமும் திட்டமும் செயலும் ஏற்ற வேளையிலே சரியாகவே நடக்கும். கர்த்தர் குறித்திருக்கிற காலத்தில் தம்முடைய காரியங்களெல்லாம் நிறைவேற்றுகிறவர் என்கிறதை இந்த இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த நேரத்தில் தானே இஸ்ரவேல் புத்திரரை அவர் கண்ணோக்கி நினைத்தருளினார் என்று நாம் வாசிக்கின்றோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.